ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் ஆணி. ஒரு ஊரில் ஒரு ஆணி இருந்துச்சாம். அந்த ஆணிக்கு எப்போ பாரு ஒரு சந்தேகம் என்னன்னா, மனுஷங்கள்லாம் பர்த்டே ஃபங்க்ஷன், ஏதாவது மேரேஜ் அந்த மாதிரி திருவிழானா வருதே, ஒரு ஆணின் திருவிழான்னு வந்தால் எப்படி இருக்கும் நம்மளுக்கு ஜாலியான அப்படின்னு யோசி பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். அப்போதைக்கு பக்கத்தில் இருந்த கதவு சொன்னிச்சான், ஏ ஆணி ஆணியே, நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? நான் இருக்கேன். நீ இருந்தால் தானே நான் வந்து உயிர் வாழலாம். நீ இருக்கிறதுனால தானே நான் உயிர் வாழலாம். அதனால் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு எதுவாக இருந்தாலும் செஞ்சு தரேன்னு சொன்னிச்சான். இல்லை கதுவே, இந்த மாதிரி ஃபங்க்ஷனு, ஹாப்பி பர்த்டே அந்த மாதிரி வரும்போது மனுஷங்கள்லாம் கொண்டாடுறாங்க. ஒரு ஆனி மாதம்னு வச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதான் யோசித்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சான். ஆனி மாதம்னு வச்சா என்னால் முடியாது ஆணியே, அது மட்டும் என்னால் முடியாது. நீ வேற ஏதாவது சொன்னால் கூட நான் செஞ்சிடுறேன், ஆனால் இது ஒன்று மட்டும் என்னால் முடியாது ஆணியே, என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னிச்சான். சரி விடு, உன்னால் முடியலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கணும். அப்போதைக்கு வீட்டிலனா பல்லி இல்லைன்னா அந்த வீடே நல்லா இருக்காதுல்ல, அதே போல் அந்த வீட்டில் பல்லி இருந்தது. அந்த பல்லி வந்து அந்த ஆணிக்கிட்ட சொன்னிச்சான், ஆணி ஆணியே, நீ ஏன் ஃபீல் பண்ணுற? நீ சொல்லு, நான் எதுவான்றாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னிச்சான். இல்லை பள்ளியே, நான் சொல்கிறது உன்னால் செய்ய முடியாதுன்னு சொன்னிச்சான். ஏன் என்னால் செய்ய முடியாது? பள்ளி கட்டுனா உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கேட்டு நல்ல விஷயம் நல்ல விஷயம்னு நினைப்பாங்க. அப்போ நான் எதுவாக இருந்தாலும் செய்கிறேன், நீ சொல்லு என்னன்னு அப்படின்னு சொன்னிச்சான். இல்லை பள்ளியே, எல்லாருமே ஒரு திருவிழா ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்தால் மனுஷங்க கொண்டாடுறாங்க. ஆனால் ஒரு ஆணி திருவிழான்னு வச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதான் நினச்சி பார்க்கணுன்னு சொன்னிச்சு. அதுக்கான பள்ளி சொன்னிச்சான், அவ்வளோதானே, இதோ நான் உடனே ஒன்று சொல்கிறேன், ஆனால் அதை நீ ப்ராப்பராக சொல்லணும். என்னன்னு சொல்லு பள்ளி, நான் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிடறேன் சொன்னிச்சான். அதுக்கான பள்ளி சொன்னிச்சான், நாளைக்கு வந்து விஞ்ஞான ஜெயந்தி கொண்டாடுவாங்க, அப்போதைக்கு குழுப்புவாங்க. அதை ஒரு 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 பேப்பரில் மஞ்சள், ஒரு பேப்பரில் ருபிரி, ஒரு பேப்பரில் இது குங்குமம் அதுன்னு வைப்பாங்க. அப்போது வைக்கும்போது நீ ஏதாவது ஒரு ஓட்டை பேப்பரில் போய் ஓட்டை போட்டுட்டு வந்துடு. அவங்க குளுக்கு குளிச்சோன்னே அவர் வந்து ஒரே ஒரு பேப்பர் எடுப்பாங்க. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா நீ இருப்ப. நீ இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அப்போதைக்கு நான் கத்துறேன், அவங்க நல்லதுன்னு நினச்சிருவாங்க சொன்னேன். சரி பாலியே, நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு விடிய காலையில் 10 மணிக்கு போச்சான். போனால் அங்கே அந்த பேப்பரில் மஞ்சள், ருபிரி, சந்தனம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சோன்னே அந்த ருபிரி வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஓட்டை அந்த பேப்பரில் உள்ள ஓட்டை போட்டு போய் உக்காந்துக்கிட்டான். போய் உக்காந்தோடனே குலுக்குனாங்களாம். குலுக்குனோடனே ஒரு பேப்பர் எடுத்தாங்க. அதில் பார்த்தா ருபிரின்னு. அந்த ருபிரிக்கு பக்கத்தில் ஆணி இருந்தது. எல்லாருக்கும் ஒரு டவுட்டு என்னென்னா, நம்ம ருபிரி மஞ்சள் குங்குமம் மட்டும் தானே வச்சோம், ஆணியை நம்ம வைக்கவே இல்லையே, எப்படி ஆணி வந்துச்சுன்னு டவுட். அப்போதைக்கு பலி கட்டிச்சான், ஈ ஈ ஈன்னு. அப்போதைக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் என்னன்னா, பலி கட்டிச்சு, அப்போ இந்த ஆணி நம்ம கடவுள் மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு கோயில் ஓரமாக அந்த ஆணியை வச்சு அதை சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அது எந்த ஒரு ஆள் சொன்னாங்கன்னா, இனிமே சாமி சொன்ன மாதிரி நம்ம திருவிழா வர மாதிரி சாமி சொன்னபடி ஆணி மாதம்னு ஒன்று வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆணிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஆணி மாதம்னு வந்தது எப்படி தெரியுமா? இந்த மாதிரி நடந்து தான் ஆணி மாதம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. Bye bye.